தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com
வழங்கும் என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க? தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். நமது முன்னோர்கள் உணவிற்கும் மருந்துக்கும் பயன்படுத்திய பல்வேறுபட்ட உணவுப் பொருட்கள் இன்றைய ஆய்வாளர்கள் இது உணவாகவும் மருந்தாகவும் எடுத்துக்கொள்வது உடல் நலத்துக்கு சிறந்தது என்று ஆய்வுகளின் மூலம் நிரூபித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி ஆய்வு செய்து நிரூபிக்கப்பட்டு நம் முன்னோர்களால் பயன்படுத்தப்பட்ட ஓர் உணவுப் பொருளை பற்றிதான் இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் சொல்லப் போகின்றோம். அது மிளகு. மிளகு ஒரு சிறந்த மூலிகை மருந்து என இப்போதுதான் மேல்நாட்டு ஆய்வாளர்களும் மருத்துவர்களும் அறிவித்து வருகின்றார்கள். செரிமானம், தும்மல், சளி, கபம், பொடுகு, பல்வலி என உடல் முழுவதிலும் ஏற்படும் பல வகையான உடல்நல பிரச்சினைகளுக்கு தீர்வளிக்க கூடியதுதான் மிளகுத்தூள். செரிமானம். வயிறு நிறைய உணவு உண்ட பிறகு செரிமானம் ஆக்க கொஞ்சம் சிக்கல் ஏற்படும். அந்த வேளையில் மிளகுத்தூளை மோரில் கலந்து குடித்து வந்தால் செரிமானம் சரியாகும். தும்மல், சளி. மழைக்காலத்தில் தும்மல், சளி பிரச்சினை அதிகரிக்கும் போது கொஞ்சம் மஞ்சள் தூளுடன் மிளகுத்தூளை சேர்த்து பாலில் சேர்த்து கொதிக்க வைத்து குடித்து வந்தால் 2 நாளில் தும்மல், சளி பிரச்சினை சரியாகும். கபம். இதுக்கும் சிறந்த தீர்வா மிளகாய் என்று கேட்கின்றீர்களா? மிளகை பொடி செய்து நீரில் இட்டு காய்ச்சி வடிகட்டி அந்த நீரை குடித்து வந்தால் கபம் சரிபடும். பல்வலி. பல்வலிக்கும் சிறந்த நிவாரணி மிளகு. தொண்டைக்கட்டு, பல்வலி போன்ற பிரச்சினை அதிகமாக இருந்தால் மிளகுத்தூளை நீரிலிட்டு கொதிக்க வைத்து ஆறிய பிறகு வாய் கொப்பளித்து வந்தால் நல்ல தீர்வு காணலாம். ஈரல் நோய். ஈரல் நோய் எனப்படும் வைரல் ஹெப்படைட்டிஸ் பிரச்சினை இருப்பவர்கள் மிளகு, சுக்கு, திப்பிலி மூன்றையும் சம அளவு சேர்த்து வறுத்து பொடி செய்து கொண்டு காலை மாலை என்று இருவேளை சிறிதளவு சாப்பிட்டு வந்தால் ஈரல் நோய் குணமாகும். அதேபோன்று பொடுகு தொல்லை இருப்பவர்களுக்கும் சிறந்த நிவாரணிதான் மிளகு. பொடுகு மற்றும் தலைமுடி உதிர்வு பிரச்சினை உள்ளவர்கள் மிளகை பாலில் சேர்த்து அரைத்து தலைக்கு தடவி ஊற வைத்து சிறிது நேரம் கழித்து குளித்து வந்தால் பொடுகு பிரச்சினை தீரும். அத்தோடு தலைமுடி கூட நன்கு வளர்கிறது.
மிளகில் இத்தனை ஆரோக்கியம் நிறைந்திருக்கிறதா? ஒரு சிறந்த மூலிகையாக மிளகு இருக்கிறது என்று ஆச்சரியப்படுகின்றீர்களா? நமது முன்னோர்களால் அறியப்பட்டு அவர்கள் உணவிற்கும் மருந்துக்கும் பயன்படுத்தப்பட்ட ஓர் உணவுப் பொருள்தான் மிளகு. இதுவரைக்கும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியினை கேட்டீர்கள். இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் மிளகுத்தூளின் ஆரோக்கிய நன்மைகளை, அதுவும் இயற்கை மருத்துவத்தை பற்றி நாம் உங்களுக்கு சொன்னோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்ததா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com உடன் இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம் மற்றும் ஓர் நிகழ்ச்சியில்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com.